வணக்கம் நேயர்களே. இன்றைய இந்திய அரசியலில் இரு வகையிலான அரசியல்கள் மக்கள் மத்தியில் பரபரப்பாக முன்வைக்கப்படுகின்றது. ஒன்று குஜராத் மாடல், இன்னொன்று திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் தொடர்பாக பல்வேறு ஆய்வுக் கட்டுரைகள் சமகாலத்தில் வெளிவந்திருந்தாலும் கூட இதை பற்றிய நீண்ட நெடிய ஆய்வறிக்கை என்பது பெரிய அளவுக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. இதை பற்றி முழுமையாக ஆய்வு மேற்கொண்டு இது தொடர்பாக தற்போது தன்னுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார் லண்டன் கிங்ஸ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற திரு விக்னேஷ் கார்த்திக் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு இந்தியாவில் மிக பரவலாக பேசப்படக்கூடிய வார்த்தை திராவிடியன் மாடல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திராவிடியன் மாடல் கவர்மெண்ட்டை பற்றி நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆய்வறிக்கையை தீசிஸ் சமர்ப்பிச்சிருக்கீங்க. ஸோ இந்த தீசிஸ் எதை பற்றி, இதனுடைய நோக்கம் என்னவாக இருந்தது?
Thank you. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். சொல்லணும்னா திராவிடியன் மாடல் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி திசை வழி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய, அதாவது அரசு அரசியல், அதாவது ஒரு பொருளாதார அரசியல் பத்தி ஆல்ரெடி ஆய்வுகள் பல இருக்கு. இப்ப ரீசெண்டா ஒரு புக்கும் வந்திருக்கு திராவிடியன் மாடல், முனைவர் கலையரசன் அண்ட் முனைவர் விஜயபாஸ்கர் எழுதியிருக்காங்க. அண்ட் ஆனா அதனுடைய அரசியல் தன்மை என்ன அப்படிங்கிற ஒரு ஆஹ் வேற என்ன ஒரு கண்ணோட்டத்துல அதை வந்து இது வரைக்கும் பெருசா அதை பத்தி படிக்கல யாரும், ஆர் பிரசன்ட் பண்ணல. ஆஹ் அதை வந்துட்டு எப்படி கொண்டு வரலாம், ஆர் எதுக்குன்னா ஒரு ஒவ்வொரு பொருளாதார பேர் என்ன திசை வழிக்கும், ஒவ்வொரு பொருளாதார பேர் என்ன கொள்கைக்கும், ஒரு ஒவ்வொரு பொருளாதார ஒரு விழுமியத்துக்கும் ஒரு அரசியல் நோக்கம் இருக்கும். அந்த அரசியல் நோக்கம் என்ன, அது எதுல இருந்து வந்தது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆய்வு வந்துட்டு ஆஹ் ஏறக்குறைய ஒரு அஞ்சு பத்தாண்டுகள்ல வந்து இருந்தது இல்லை. ஆஹ் கடைசியா வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல ஒரு புக் வந்துச்சு, டிஎம்கே பத்தியும் திராவிடியன் மூவ்மெண்ட் பத்தியும். பட் அதுக்கப்புறம் அதை பத்தி பெருசா பேசப்படலை. ஐ மீன் நிறைய ஆய்வாளர்கள் பேசியிருக்காங்க, ஆனா ஒரு அதை ஒரு தனி ஒரு தனியா அதை எடுத்து அதை பண்ணதில்லை. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக வந்துட்டு என்னோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, ஒரு கொள்கை ஆர் ஒரு வளர்ச்சி பேர்ன பாதையில வந்துட்டு தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் வந்துட்டு பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லயோ சிக்ஸ்டீஸ்லயோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய வந்துட்டு பல மாநிலங்கள் கூட தான் தமிழ்நாடு நிற்கிது. ஏறக்குறைய பதினாலாவது பதினஞ்சாவது இடத்துல தான் நிற்கிது. பட் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் அதே சமயத்துல வந்து வளர்ச்சி ரீதியாகவும் மக்களுக்கு உண்டான முன்னேற்றத்தின் ரீதியாகவும் டெவலப்மெண்ட் அண்ட் வெல்ஃபேர் அதன் ரீதியாக வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு செகண்ட் ரேங்க்ல இருக்கு. ஸோ வளர்ச்சி ஒரு டெவலப்மெண்ட்ல வந்துட்டு க்ரோத்ல வந்துட்டு க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்ல வந்துட்டு மகாராஷ்டிராக்கு அப்புறம் ரெண்டாவது இடத்துல. அதே சமயத்துல வந்துட்டு மக்கள் நலன் சார்ந்து பார்க்கும் பொழுது வந்துட்டு ஆஹ் கேரளாக்கு அப்புறம் தமிழ்நாடு இருக்கு. ஸோ என்னோட தீசிஸ்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, ஆர் ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னா, டிஎம்கே ஆர் திமுகன்ற கட்சியின் வந்துட்டு ஒரு மையமா வச்சுக்கிட்டு திராவிட இயக்கம் எப்படி அரசியல் ஆர் வாக்கரசியல்ல வந்துட்டு நிலைச்சு நிக்குது, or how a socio cultural movement, சமுதாய கலாச்சார இயக்கம் எப்படி வந்து வாக்கரசியல்ல இண்டிபெண்ட் இந்தியா, சுதந்திர இந்தியால வந்துட்டு எப்படி நிலைச்சு நிக்குது அப்படிங்கிறதுலதான் ஆஹ் அப்படிங்கிறத பத்தி தான் என்னோட ஆய்வு. இதுல வந்துட்டு என்ன கண் இதுல இதுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு அடையாளம் எப்படி கட்டமைக்கப்படுது, ஒரு அரசியல் அடையாளம் எப்படி கட்டமைக்கப்படுது, திராவிடம் ஆர் திராவிடியன் தமிழ், திராவிட தமிழ் அப்படிங்கிற ஒரு அரசியல் அடையாளம் எப்படி கட்டமைக்கப்படுது, எதனால் கட்டமைக்கப்படுது, யாருக்காக அந்த அடையாளம் கட்டமைக்கப்படுது, அண்ட் அந்த அந்த அடையாளத்தை சுத்தி இருக்கிற அரசியல் என்ன, அண்ட் அதை வந்து எப்படி மக்கள் கிட்ட எடுத்துட்டு போறாங்க, அதை வச்சு அவங்க திருப்பி வாக்கரசியல்ல எப்படி வெல்றாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னோட தீசிஸ்னுடைய குறிக்கோள். ஸோ இதுல வந்துட்டு இந்த அடையாளம் ஆர் இந்த இந்த ஒரு ஈதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, திராவிடியன் தமிழ் ஈதாஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அது வந்துட்டு அந்த காலத்தில் இருக்கும் ஆர் இன்னைக்குமே வந்துட்டு ஆஹ் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஆஹ் வகுப்பு மக்கள் ஆர் இது வரைக்கும் அவங்களுக்கு பெறன உரி உரிமைகள் மறுக்கப்பட்ட பெறன மக்களுக்கு வந்துட்டு எப்படி அந்த அரசியலை வந்து வைக்க முடியுது. ஸோ ஆஸ்பிரேஷன்ஸ் அண்ட் கிரீவன்சஸ் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் உண்டான ஆசைகள் அண்ட் அவங்களுடைய ஒரு ஆம்பிஷன், அதை வந்து எப்படி என்னால ஜனநாயக அதை அதை வந்து எப்படி என்னால வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், ஆர் அவங்கள அவங்களை எப்படி அவங்களோட ஆம்பிஷன்ஸ் அடைய வைக்க முடியும், இதை சுத்தி எங்களால ஒரு அரசியல் கட்டமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஒரு தேவையிலிருந்து தான் இந்த அரசியல் வருது. ஆர் திராவிடம் அப்படிங்கிற அரசியல் அந்த காலத்துல வந்துச்சு. அதை நீங்க வந்துட்டு மெட்ராஸ் செக்யுலர் சொசைட்டில இருந்து எடுத்துக்கிட்டாலோ, இல்லைன்னா வந்துட்டு அயோத்திதாஸ் பண்டிதர் இருந்து எடுத்துக்கிட்டாலோ, இல்லைன்னா பேர் தந்தை பெரியார் இருந்து எடுத்துக்கிட்டாலோ, அதுக்கப்புறம் அண்ணா அண்ணா இருந்தோ இல்லைன்னா கலைஞர் இருந்தோ எடுத்துக்கிட்டாலோ, ஸோ இது இல்லைன்னா வந்து தனித்தமிழ் இயக்கத்திலிருந்து எடுத்துக்கிட்டாலோ, ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்ட்ராண்ட்ஸ்ல இருந்து வந்து ஒரு இயக்கமா மாறுது. அந்த இயக்கத்திலிருந்து ஒரு கட்சி எப்படி பேர் என்ன அந்த இயக்கத்தை வந்து அரசியல் மயமாக்குது அப்படிங்கிறது தான் அந்த தீசிஸ். ஸோ இதுல வந்து ரெக்கக்னிஷன், ரீடிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா தேவைகள் அண்ட் ஆஸ்பிரேஷன்ஸை வந்துட்டு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிறது, ஆர் அதை பத்தி வந்துட்டு ஒரு அது அது அதை வந்து அது அதை பத்தி உண்டான புரிதல், பல மக்களுக்கு பல விதமான தேவைகள் இருக்கும் அப்படிங்கிறது உண்டான புரிதல். அதுக்கப்புறம் இருக்கிற வளங்கள் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் அதை வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணி கொடுக்குறது, அதை ஜனநாயகப்படுத்துறது. அதே சமயத்துல ஆட்சி அதிகாரத்திலேயோ இல்லைன்னா அதிகாரத்திலேயோ மக்களுக்கு இடம் கொடுக்கிறது, representation. So recognition, redistribution, representation of people who did not have the ability before.
வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது, குறிப்பிட்ட வாய்ப்புகளை சரியான நேரத்தில் புரிந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு போய் சேர்க்கிறது தான் அவங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
So இது
சரி, நீங்கள் இந்த தீசிஸ்க்கு எடுக்கும்போது திராவிடியன் இயக்கத்தை பற்றி நீங்கள் எடுக்கும்போது சில கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸ் நீங்கள் நிறைய சர்வதேச நாடுகளோட ஒப்பிட்டு ப படிச்சிருக்கிறதா என்னால் பா பார்க்க முடிஞ்சது. இந்தியாவில் இந்த மாதிரியான அரசியல் வேறு என்ன மாதிரியான அரசியல்லாம் இருக்குது, அதோட நீங்கள் எதோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க?
இப்போ வேற என்ன, குளோபலி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய சோஷியல் மூவ்மெண்ட்ஸ் இருந்தது. இப்போ பிரேசில்ல ஒரு சோஷியல் மூவ்மெண்ட் இருந்திருக்கு, அது வந்து எப்படி அரசியல் மயமாகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாலே சில சோஷியல் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. இப்போ இந்தியால இருக்கிற ஒரு சோஷியல் மூவ்மெண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு பிஎஸ்பி, பகுஜன் சமாஜ் பார்ட்டின்னு வச்சுக்கலாம். அவங்களும் வந்துட்டு வேற என்ன பாம் சேஃப் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து வராங்க, ஒரு சோஷியல் மூவ்மெண்ட்ல இருந்து வராங்க. அண்ட் பிரேசில்லையும் அந்த மாதிரி நடந்திருக்கு. பட் இதுல ஒரு சின்ன பேர் என்ன, பட் இவங்களால அந்த அரசியல் வாக்கரசியல்ல ரொம்ப நாள் இருக்க முடியுதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இப்போ. ஆர் அந்த வாக்கரசியல்ல அவங்க ரொம்ப நாள் நிலைச்சு நிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும்? ஆஹ் அதுல வந்துட்டு ஜீல் வர்னியர் அப்படின்னு ஒரு முனைவர் ஒருத்தர் வந்துட்டு ஆய்வு செஞ்சிருக்காரு பகுஜன் சமாஜ் பார்ட்டி பத்தி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு பகுஜன் சமாஜ் பார்ட்டியால வாக்கரசியல் வந்துட்டு இன்னும் அவங்களால நிலைச்சு நிக்க முடியல. அவங்க நைன்டிஸ்ல ஆரம்பிச்சாங்க ஒரு அரசியல் கட்சியா, இன்னைக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் ஆகுது ஏறக்குறைய. ஆஹ் அவங்களால வந்து இப்போ அவங்களுடைய அந்த பழைய வீரியத்தினோட வீரியத்தினோட இப்ப செயல்பட முடியலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி. பிரேசில்லே அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கு ஆஹ் அங்க இருக்கிற சோசியல் மூவ்மெண்ட்ஸ் வச்சு பாத்தீங்கன்னா. அண்ட் இந்தியால ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் ஒரு சோசியல் மூவ்மெண்ட்ல இருந்து அப்படின்னு சொன்னா ஒரு சிவில் சொசைட்டி மூவ்மெண்ட் வேணா சொல்லலாம், அது ஆம் ஆத்மி பார்ட்டியை நம்ம குறிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெருன அரசியல் கட்சியா மாறுது, ஆஹ் ஆம் ஆத்மி பார்ட்டியா மாறுது, அது இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் மூவ்மெண்ட்ங்கிறது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும் பொழுது மெனி எக்ஸாம்பிள்ஸ், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும் பொழுது வந்துட்டு அவங்களால வாக்கரசியல்ல வந்து ரொம்ப நாள் இருக்க முடியல. எதுக்குன்னா அதிகாரம் இல்லை அப்படின்னா வந்துட்டு உங்களோட அரசியல் உங்களால முன்னெடுக்க முடியாது. ஆஹ் ஸோ என்னோட ஒரு பேர் என்ன தேடல் என்னவா இருந்துச்சுன்னா, இந்த ஆய்வினுடைய தேடல் என்னவா இருந்துச்சுன்னா, அத அந்த அதிகாரத்திற்கு அதிகாரத்தை பத்தியான புரிதல் வந்து இருந்திருக்கா இல்லையா, அது மாதிரி எந்த மாதிரி இருந்தா அவங்களால வந்துட்டு ஒரு இயக்கத்தினால வாக்கரசியல் ரொம்ப நாள் நிலைச்சு நிற்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து வேற என்ன இந்த தீசிஸ்னுடைய ஒரு முக்கியமான ஒரு வேற என்ன குறிக்கோளா இருந்தது. ஸோ இதுல என்னோட என்னோட ஃபைண்டிங் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த ஒரு அரசியல், இப்ப பொலிட்டிக்கல் ஈத்தாஸ்ன்னு சொன்னா ஒரு திராவிடியன் தமிழ் ஈத்தாஸா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு நான் அடையாளம்னு சொல்லி ஒரு லூஸா அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணேன் தமிழ்ல, பட் இங்கிலீஷ்ல அதனுடைய வார்த்தை வந்துட்டு ஈத்தாஸ். ஸோ அந்த ஈத்தாஸை டைம் அண்ட் அகேன் மாத்திக்கிட்டே இருக்கணும், ஆர் அதை வந்து விரிவாக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ திராவிட தமிழ் என்றால் என்னன்றது நைன்டீன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டில ஒன்னா இருந்திருக்கலாம். அயோத்திதாச பண்டிதர் நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல அதை பேசும் பொழுது ஒன்னா இருந்திருக்கலாம். அதை வந்து பெரியார், தந்தை பெரியார் பேசும் பொழுது ஒன்னா இருந்திருக்கலாம். மெட்ராஸ் செக்குலர் சொசைட்டில பேசும்பொழுது ஒன்னா இருந்திருக்கலாம். ஆஹ் அண்ணா பேசும்பொழுது வேறையா இருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு வந்து திராவிட திராவிட தமிழ் அப்படிங்கிறப்போ வந்து அதனுடைய ஆஹ் அதனோட அதனுடைய அது வந்து ஒரு விரிவான ஆஹ் அரசியல் பேர் என்ன ஈத்தாஸா இருக்கா? Is it a broad ethos, is it a broad political ஈத்தாஸ்ன்றது கேள்வி. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். இப்போ வந்துட்டு மா மாற்று பாலினத்தர் இருக்காங்க இப்போ. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் புதுசா வந்துட்டு இப்போ ஒரு கிளாசரி கொடுத்துருக்காங்க. மீடியா பீப்புள் லைக் உங்களை மாதிரி ரெப்யூட்டட் மீடியா ஹவுசஸ் வந்து எப்படி அவங்கள அழைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டிஸ் அண்ட் சிக்ஸ்டீஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு லெஸ்பியன், கே, டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களை பத்தி நம்மளுக்கு அவ்வளோ பெருசா ஒரு புரிதல் இருந்தது கிடையாது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பத்தி இருந்திருக்கலாம், பட் லெஸ்பியன் கே பத்திலாம் பெருசா இருந்தது இல்லை. பட் அவங்களும் இந்த மாதிரி அரசியல் ஆர் அவங்களும் அவங்கள வந்துட்டு பேர் என்ன வெளிப்படுத்தும் பொழுது அன்னைக்கும் அன்னைக்கு இருக்கிற அரசியல் அவங்களுக்குமானதும் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சோ இன்னைக்கு பிரைட் மார்ச் ஒன்று எடுப்பாங்க சென்னையில. அந்த பிரைட் மார்ச்ல அம்பேத்கர் அண்ட் பெரியாரினுடைய போட்டோஸ் நம்மளால பார்க்க முடியுது. அந்த அரசியல் சோ சோ அந்த விரி அந்த விரிவடைய முடியுதா, அதை கான்சியஸா நம்மளால பண்ண முடியுதா? ஆஹ் அதுவா நடக்கிறது வேற. பட் நீங்க நீங்க பேர் என்ன முயற்சி எடுக்கிறீங்களாங்கிறது ஒரு கேள்வி. அந்த முயற்சி எடுத்து அந்த அரசியலை வந்து நீங்க கான்டெம்பரரியா வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆஹ் அப்போ உங்களோட கொள்கையும் விரிவடையும்.
ஸோ சமூக நீதிக்கான அவங்களுடைய பயணத்தை வந்து தொடர்ந்து மேற்கொண்டது மட்டும் இல்லாமல் அதை கூர்த்திட்டுட்டே இருக்காங்க.
ஆஹ்
அதன் காரணமாக எல்லா தளத்திலையும் அவங்களால செயல்பட முடியுது அப்படின்னு சொல்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் சமகாலத்தில் இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படின்றது, Dravidian Dravidian model of government அப்படின்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்றது ஒரு விவாத பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா இது ஒரு தேசியத்துக்குள்ளே தான் திராவிடம் அப்படின்றது ஒன்று இருக்குது, திராவிட மாடல் அப்படின்றது ஒன்று பெருசாக புதுசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கிய பிரமுகர்கள் இங்கே இது தொடர்பான ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்காங்க. So Dravidian model of government ஏன் தனித்துவம் மிக்கது?
இது அதாவது நான் வந்துட்டு வேற என்ன ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது. ஸோ அவங்க இன்ஃபேக்ட் இந்த கொஸ்டின் இன்னும் பெட்டரா பதில் சொல்லுவாங்க. பட் என்னோட பதில் உங்களுக்கு ஆஹ் வேற என்ன பிடிக்குதான்னு பாருங்க. Because இது வந்து என்னோட ஒரு புரிதலினுடைய பதில். Net positive and net negative spaces அப்படிதான் வந்து நம்மளால பார்க்க முடியும். சரி தவறு அப்படிங்கிற அந்த ஒரு இரு கோணங்கள்ல இருந்து இல்லாம நெட் பாசிட்டிவ், இதுல வந்து ஏற்றங்கள் வேற என்ன வேற என்ன, there can be good and bad, நல்லது கெட்டது இருக்கலாம். பட் ஓவராலா பார்க்கும் பொழுது இது நல்லதை பேர் என்ன கொடுத்துருக்கா இல்லைன்னா கெட்டதை விளைவிச்சிருக்கா அப்படிங்கிறது தான் அட்லீஸ்ட் ஒரு ரிசர்ச்சரா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது. ஸோ இப்போ திராவிடியன் மாடல் பத்தி ஆர் திராவிடியன் மூவ்மெண்ட் பத்தி சில பேர் வைக்கிற கிரிட்டிசிசம்ஸ் பேர்னு நானும் ஒத்துக்கலாம். பட் அதே சமயத்துல வந்துட்டு இந்த மாடலினுடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஆர் இந்த இந்த ஒரு இந்த ஒரு ஈத்தாஸ், இந்த திராவிடியன் ஈத்தாஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ்ல எனக்கு எங்க பார்க்க முடியுது அப்படின்னா இந்த நெட் பாசிட்டிவ் ஸ்பேஸ்ங்கிறதுனால. எதுக்குன்னா அவுட்கம்ஸ் அவுட்கம்ஸ் டோனி பிளேயர் இன்ஸ்டிடியூட்னு ஒன்று இருக்குங்க. அங்க வந்து நம்ம நம்ம இந்தியாலேயே நிறைய ஆய்வுகள் திராவிடியன் மூவ்மெண்ட் பத்தி பண்ண ஆய்வுகளை வந்துட்டு பொருளாதாரத்தை பத்தி பண்ண ஆய்வுகளை வந்துட்டு கன்சைஸா ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பண்றப்ப அவங்க கிளியரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, there is economic development, பேர் என்ன சம பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, ஒரு சட்டசபை பாத்தீங்கன்னா மேக்சிமம் நம்பர் ஆஃப் பேர் என்ன கம்யூனிட்டிஸ் வந்துட்டு ஒரு மோஸ்ட் டைவர்ஸ் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியா தமிழ்நாடு அசம்பிளி இருக்கு இந்தியாவிலேயே. ஸோ அண்ட் இன்னொரு பாயிண்ட் இதுல என்ன ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு அப்படின்னா வந்துட்டு இந்த அண்ணா சொன்னது, அவரோட ராஜ்யசபா ஸ்பீச்ல சொன்னது, வேற திராவிடியன் மாடல் இந்தியா மாடலுக்குள்ள இருக்கா இந்தியன் மாடலுக்கு வெளியே இருக்கா அப்படிங்கிறதுல வந்துட்டு அவர் அவரோட ஒரு தெளிவா அந்த பதில வந்துட்டு யாரும் சொன்னதா எனக்கு தெரியல. வேற என்ன திராவிடியன் மாடல்ங்கிற தனித்துவத்தை நம்ம உணர்ந்தோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய கான்ட்ரிபியூஷன் அதனுடைய கான்ட்ரிபியூஷன் டு இந்தியா வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அவரு அந்த லைன் ரொம்ப ஃபேமஸா சொல்லியிருக்காரு that you know by Dravidian I am not against a Maharashtrian ஒரு Gujaratian, but we have something unique to contribute to the idea of India. அதாவது இந்தியா அப்படிங்கிற ஒரு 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 ஒன்றியத்துக்கு, இந்தியா அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியாவுக்கு, ஸோ ஒன்றியத்தை விட ஐடியாவா கன்சிடர் பண்ணலாம் இந்தியாவை. அந்த இந்தியாங்கிற ஒரு ஐடியா அண்ட் ஆஸ்பிரேஷன் வந்து Dravidian model or the Dravidian ethos has something unique to contribute. இதை நம்ம இப்படி பார்த்தா வேற என்ன, அதுல இருக்கிற நல்லதை நம்மளால எடுத்துக்க முடியும். அண்ட் லார்ஜர் இன்டகிரேஷனும் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவரு அதை பிரிச்சு எடுத்துட்டு போற ஒரு பேர் என்ன கண்ணோட்டத்துல வந்து அவர் அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பேசவே இல்லை, அந்த சைனீஸ் ப்ராப்ளம் வந்ததுல இருந்து. ஸோ அப்ப இருந்து நீங்க அதை பாத்தீங்கன்னா கூட அந்த answer is the most relevant answer today. And in fact என்னோட தீசிஸ்லயும் வந்துட்டு I speak about Kamaraj, பெருந்தலைவர் காமராஜ். அண்ட் அவருடைய பேர் என்ன அரசியல் புரிதல் அந்த டைம்ல எப்படி இருந்துச்சு, பேர் என்ன திராவிட திமுக வந்துட்டு அவரை எதிர்த்தாலும் அரசியல் ரீதியாக அவர் வாக்கு அரசியல்ல அவரை எப்படி ஒரு ஐடியாவா கன்சர்வ் பண்ணாங்க, கர்ம வீரர் அப்படிங்கிற ஒரு பட்டமா இருக்கட்டும், இதை வச்சு அவர் எப்படி கன்சர்வ் பண்றாங்க, ஆஹ் அது எவ்வளவு important larger idea of Tamil Nadu. எதுக்குன்னா திமுக அந்த டைம்ல அரசியல் பண்ணும் பொழுது வந்துட்டு ஒரு எதிர் ஒரு எதிர்ப்பு அரசியல்ல வந்துட்டு அந்த அவங்க ரொம்ப கிளியரா இருந்தாங்க எந்த எதெல்லாம் எதிர்க்கணும்னு சொல்லிட்டு, யார் எதெல்லாம் எதிர்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு வரிசையில வந்துட்டு ஆஹ் காமராஜர்கிட்ட இருந்து இருக்கிற நல்லதை வந்து அவங்க அவங்க எடுத்துக்கிறது, கட்சி எப்படி வளர்க்கணுன்ற ஒரு ஐடியால வந்து காமராஜர் ஒரு ஐடியா வச்சு காமராஜர்கிட்ட இருந்து கத்துக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு உங்களோட பொலிட்டிக்கல் அட்வர்சரிட்டி இருந்தே ஒருத்தங்க கத்துக்கலாம்னு நினைக்கும் பொழுது இந்தியால இருக்கிற ஒரு பங்கு தான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. பட் அந்த தமிழ்நாடுக்கு ஒரு தனித்துவம் இருக்கு அப்படிங்கிறதும் கான்ஸ்டிடியூஷனே சொல்லுது. ஸோ அந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு ஒரு அரசியல் நிறுவனது வேற என்ன ஆஹ் திமுக அந்த டைம். ஸோ அதனால இதை வந்து நான் ரொம்ப எதிர்முறையா பார்க்கணுமா அப்படின்னா அதனால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட என்ன ஒப்பீனியன்.
திமுகவுடைய குறிப்பாக திராவிட இயக்கங்களுடைய மிக முக்கியமான சாதனை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று சமூக நீதி, அதாவது எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு தான் அவருடைய நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சமகாலத்தில் அவர்கள் சந்திக்கக்கூடிய விமர்சனம் அப்படின்னு பார்க்கும்போது சாதி ஒழிப்பு அப்படின்றது திமுக தோல்வியுற்ற ஒரு இடம் அப்படின்னு ஒரு விமர்சனம் பார்வை முன்வைக்கப்படுது. ஸோ அவங்களுடைய டிராவல் அன்னையிலிருந்து ஒரு ஒரு இலக்கை நோக்கி அவங்க பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அதே இலக்கை நோக்கி அவங்க பயணம் தொடருதா, இல்லை வர எதிர்ப்பின் காரணமாக அதனுடைய வேகம் மட்டுப்பட்டிருக்கா?
இந்த சமூக நீதி அண்ட் சாதி ஒழிப்பு ரெண்டுமே வந்துட்டு நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து அந்த வார்த்தையை நான் வேற நான் பாரோ பண்ணிக்கிறேன். அது ஒரு பயணம் தான். So nineteen twenties nineteen fifties ஆயிரத்தி இருபதுகள் ஆயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்த பிரச்சனை இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வேற பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனைக்கு உண்டான பதில் இன்னைக்கு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா அடுத்த பத்து பதினஞ்சு இருபது முப்பது வருஷங்கள் வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும். அண்ட் அந்த முப்பது வருஷங்களை நீங்க சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து இன்னொரு பிரச்சனை வரும். எதுக்குன்னா உங்களுக்கு இன்னும் சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு காலத்துல வந்துட்டு உங்களை பார்த்தே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி நீங்க வரணுமா வரக்கூடாதா வீட்டுக்குள்ள ஆர் என்ன தெருவுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு வந்து அதை ரொம்ப ஒரு நாசூக்கா ஒரு கேள்வி என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்க வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி அதனுடைய காரணங்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஒரு பேர் என்ன ஒரு புக் ஒரு புஸ்தகத்துல எழுதிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதை ஹைஜீன் அண்ட் ஹெல்த் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்போ டிஸ்கிரிமினேஷனுடைய ஆர் பேர் என்ன ஒடுக்குமுறையினுடைய முகங்கள் மாறும் பொழுது அதனுடைய பதில்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு அவுட்கம்ஸ் வச்சு மட்டும் பேசலாம் நம்ம. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு ப்ராட் எக்ஸாம்பிள் தான் கொடுத்தேன். பட் நம்ம வந்து அவுட்கம்ஸ் அண்ட் டேட்டா வச்சு பேசுனீங்க அப்படின்னா லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் பேர் என்ன backward caste and schedule caste enterprises வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவல் சர்வே ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் சொல்லுது. லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் பேர் என்ன ஃபீமேல் ஒர்க் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டேட்டா திருப்பி சொல்லுது, எல்லாம் எல்லாம் இந்தியன் கவர்மெண்ட் டேட்டா. அதுக்கப்புறம் வந்துட்டு கல்வி பேர் என்ன எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ரீதியாகவும் சரி, எல்லாம் வந்து ஜிடிபி ரீதியாகவும் சரி, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்டா இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயுமே தமிழ்நாடு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா சொல்லுது. ஸோ இன்னைக்கு பிரச்சனைகள் தீரல, பட் அந்த பிரச்சனைகள் வந்துட்டு வேற முகம் எடுத்திருக்கு. அந்த முகத்துக்கு உண்டான பதில் இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கான்றது தான். ஃபார் இன்ஸ்டன்ஸ் பேர் என்ன பெண் பெண்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு அவங்களோட female work force participation rate வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனா இப்போ அவங்களுக்கு ஒரு வேஜ் கேப் இருக்கு, ஜெண்டர் வேஜ் கேப். அதை எப்படி ரெடியூஸ் பண்றதுங்கிறது அடுத்த கேள்வி.
ஓகே, இப்போ
அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் எஸ்
இப்போ பெண்களுக்கான முக்கியத்துவம் இந்த ஆட்சி காலத்தில் கொடுக்கப்படுது. இதுவும் திராவிட இயக்கத்துடைய தொடர்ச்சி தான். பெண்களுக்காக மகளிர் உரிமை உரிமை தொகை, இலவச பேருந்து, இந்த மாதிரியான திட்டங்கள், புதுமை பெண் திட்டம், இது மாதிரியான மூன்று முக்கியமான திட்டங்கள் பெண்களை மையப்படுத்தி இருக்கு. ஏன் இந்த டிரான்சிஷனில் பெண்கள் ஏன் இந்த அளவுக்கு ஈர்க்கப்பட்டிருக்காங்க அல்லது கவனம் பெற்றிருக்காங்க?
மூணுமே வந்துட்டு இதுல வந்து நான் ரெண்டுத்தை பத்தி பேசுறேன். ஒண்ணு உரிமை தொகை, இன்னொன்னு வந்துட்டு இலவச பேருந்து. இலவச பேருந்து வந்து என்னோட புரிதல் என்ன அப்படின்னா வந்துட்டு ஆஹ் அது வந்து அவங்களோட மொபிலிட்டியை குறிக்குது. ஸோ ஃபார் இன்ஸ்டன்ஸ் பெண்களுக்கு வந்துட்டு மொபிலிட்டிங்கிறது ஒரு பிரச்சனையாவே இருந்திருக்கு இது வரைக்கும். அண்ட் இது இது ரெண்டுமே என்ன அப்படின்னா வந்துட்டு ஆஹ் இது வரைக்கும் இருக்கிற ஆய்வுகள்லாம் என்னோட அந்த ஆய்வுகள் பத்தி உண்டான என்னோட பேர் என்ன ஞாபகம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லணும் அப்படின்னா ஆஹ் ஒரு ஃபேமிலியினுடைய இன்கம் எவ்வளவு எந்த அளவுக்கு என்னால அந்த இன்கம் எந்த அளவுக்கு என்னால சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு கவர்மெண்ட் கிட்ட இருக்கும். எதுக்குன்னா ஒரு தாராளமயம் ஆக்குனதுக்கு அப்புறம் ஆர் பேர் என்ன உலகமயம் ஆக்குனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு சப்ளை செயின்ஸ் குளோபலி வந்துட்டு சப்ளை செயின்ஸ்ல சேஞ்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் லேபருக்கு உண்டான ரேட் ப்ரைசஸ் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஸோ பேர் என்ன அந்த ரேஸ் டு பாட்டம் அப்படிங்கிற ஒரு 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 ப்ரொபோசிஷன்ல வந்துட்டு எந்த அளவுக்கு என்னால காஸ்ட் கட் பண்ண முடியும். ஒன்னு காஸ்ட் கட் பண்றதுல என்ன பண்ணணும்னா இதர் என்னோட லேபர் காஸ்ட் கட் பண்ணணும், இல்லை என்னோட மெட்டீரியல் காஸ்ட் கட் பண்ணணும். ஸோ லார்ஜ்லி ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் பாப்புலேஷனுக்கு வந்துட்டு ஆர் ஒர்க்கிங் பாப்புலேஷனுக்கு வந்துட்டு நான் எந்த அளவுக்கு என்னால லேபர் கம்மியா கொடுக்க முடியுங்கிற ஒரு பேர் என்ன நீரோட்டம் ஆல்ரெடி இருக்கு. அதுல அதை நான் எப்படி பேர் என்ன மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு one point is by giving money and இது this is best spent if I am giving it to women. பெண்களுக்கு கொடுத்தா அவங்க வந்துட்டு அதை குடும்பத்து மேல ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு புரிதல். அண்ட் நபார்டு ரிப்போர்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய இந்த ஆயிரம் ரூபாய் தொகைன்றது வந்து பதினாறு சதவீதம் ஆஃப் மந்த்லி பேர் என்ன house hold consumption expenditure. So அப்படிங்கிறப்ப அந்த பதினாறு சதவீதத்தை நான் கொடுத்துட்டா அவங்க அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க இல்லையா, அவர் அவங்க சம்பாதிக்கிற அந்த ஆயிரம் ரூபாய் வேற ஏதாவது நல்லதுக்கு உபயோகப்படும் அப்படிங்கிற ஒரு புரிதல் தான். அண்ட் இது வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்ச மாநிலம் வந்து கொடுக்கறதுல தப்பு இல்லை, ஆர் அப்படிதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற ஒரு பேர் என்ன உலக நீரோட்டம். இதை வந்துட்டு ஆயிரம் ரூபா கூட சம்பாதிக்காத முடியாத அளவுக்கா வச்சிருக்கீங்க நான் மக்களை அப்படிங்கிற அந்த ஒரு பேர் என்ன புரிதல் வந்துட்டு அது வந்துட்டு I think that is half knowledge based understanding. பேர் என்ன அது இன்னும் பேர் என்ன நீங்க டேட்டா வச்சு பார்க்கும் பொழுது ஆர் உலகத்தை பேர் என்ன உலகத்துல என்ன நடக்குதுங்கிறத நீங்க பேர் என்ன ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வந்துட்டு உங்களுக்கு இது இது ஏன் இதை பண்றாங்க ஆர் இது ஏன் பண்ணணுங்கிற ஒரு புரிதல் இருக்கும். அண்ட் அது உரிமை தொகைன்ற ஒரு காயினேஜே என்ன அப்படின்னா, இது உங்களுக்கு கொடுக்குற ஒரு பரிசோ இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குற ஒரு மானியமோ கிடையாது, இது உங்களுக்கான உரிமை, உங்களுக்கு கொடுக்கப்படுது, அவ்வளவுதான்.
இந்தி
நீங்க சம்பாதிச்சிருக்க வேண்டியது, பட் உங்களுக்கு நாங்க இதை கொடுத்துடுறோம், அவ்வளவுதான்.
இந்திய திரு கார்த்திக், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சமகாலத்தில் அரசியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் பெரும்பான்மை அரசியலை பற்றி இந்துத்துவ அரசியலை முன்னிறுத்துறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து இதுவரைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்களுக்கு தேடி தேடி வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு micro politics, micro level management அளவுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அல்லது பாலிசி டிரைவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இது அரசியலில் எப்படி நீடிக்குமா? ஏன் அப்படின்னா பெரும்பான்மை அரசியல் தான் வெற்றி தோல்வியை ஆட்சி அமைக்கிறதுலையும் பெரும் பங்காற்றுது. ஸோ இந்த மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பொலிட்டிக்கலாக எலக்ட்ரலாக அவங்களுக்கு கை கொடுக்கும்?
பாஜகவும் ஆஹ் பாஜக நீங்க சொல்ற இந்துத்துவ அரசியலினுடைய பிரதான கண்டெண்டர் வந்து பாஜக நம்ம எடுத்துக்கிட்டா கூட அவங்களும் இது வரைக்கும் ஆஹ் பேர் என்ன கொடுக்கா பேர் என்ன ஒரு வாய்ப்பு கொடுக்காத ஒரு பேர் என்ன வகுப்பு மக்களுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க உத்தரப்பிரதேஷ் நீங்க அவங்களோட சீட் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதை பத்தி நான் ஒரு ஆய்வு இதை பத்தி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் ஸ்க்ரோல் அப்படிங்கிற ஒரு இதுல டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன் டைம்ல. ஸோ அதுல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கிளியரா அந்த non dominant backward castes and non dominant schedule caste அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிஸ்டத்துல தான் வந்து அவங்க ஓட்டு அவங்க அவங்க அங்கேயும் சீட் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அது கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வேற ஆர்குமெண்ட் வந்து அவ்வளோ சரியானது கிடையாது. ஆனா உங்களோட point largely is fair, which is அவங்க அந்த மாதிரி சீட் கொடுத்து அதை வச்சு என்ன சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். நீங்க ஒவ்வொரு கம்யூனிட்டியை வந்துட்டு பொலிட்டிசைஸ் பண்ணி அவங்கள அவங்களோட எம்பவர்மெண்ட்டுக்கு புஷ் பண்றீங்களா, இல்லைன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியை பொலிட்டிசைஸ் பண்ணி நீங்க வந்துட்டு ஒரு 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 பேர் என்ன ஒரு ஒடுக்குமுறைய பேர் என்ன கட்டமைக்கிறீங்களாங்கிறது தான் கேள்வி.
ஸோ வேற என்ன, அவங்க ஒரு இப்ப பன்வாரிலால் மேக்வன்ஷின்னு சொல்லி ஒருத்தர், ஒரு தலித் லீடர் ஒருத்தர் வந்து ஒரு ஆர்டிகல் எழுதி ஒரு புக் எழுதியிருக்காரு. ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் வந்து வெளியே புக் எழுதியிருக்காரு. அவரு சொல்றது என்ன அப்படின்னா வந்து நாங்க உழைச்சி நாங்க உழைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தேவ் ஆல்சோ ஒர்க், அவங்களும் ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க அவரோட அவரோட புக் நம்ம படிச்சா வந்து நம்மளுக்கு ரொம்ப கிளியரா தெரியும் தட் அவங்க இது இதுல எல்லாம் அவங்க டிஃபரன்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களும் அந்த மாதிரிதான் வாய்ப்பு கொடுக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அந்த வாய்ப்பு கொடுத்துட்டு அவங்க ஆட்சிக்கு வரும் பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்றது தான் கேள்வி.
சரி, இப்போ திராவிட இயக்கத்துடைய அரசியல் முடிவுக்கு வருது. ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சாங்க, ஊழல் மட்டும்தான் செஞ்சிருக்காங்க, தமிழ்நாடு பின்னோக்கி தான் போயிட்டுருக்கு, எந்த விதமான வளர்ச்சி பாதையிலையும் பயணிக்கலை அப்படின்ற விமர்சனத்தை இன்னைக்கு மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை முன்வைக்கிறாரு. ஸோ நீங்கள் உங்களுடைய பேட்டி தொடக்கத்திலேயே சொன்னீங்க வளர்ச்சி பாதையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. பட் ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்யறதுக்கு மக்கள் அவங்க கையில் தான் ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. இனிமேலும் கொடுப்பாங்களா? அந்த அளவுக்கு அவங்க எக்யூப் பண்ணிட்டு இருக்காங்களா? அவங்களுடைய ஐடியாலஜிஸ், அவங்களோட அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கா? அப்போ
என்னோட தீசிஸ்னுடைய ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நான் ஒரு ஹிஸ்டரியில உட்காந்துருக்கேன். அண்ட் இருபது ரெண்டாயிரத்தி பேர் என்ன பதினாறுல இருந்து இந்த ஐடியா ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதை முடிச்சு முடிச்சேன் நான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்ன நடந்துச்சுன்னு பாக் பாக்குறது வந்து ரொம்ப சுலபமா இருந்துச்சு எனக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடியும் நீங்க சொன்னீங்க அவரு அவரோட ஒரு பேர் என்ன கருத்து சொன்னார் அப்படின்னு சொல்லி. என் அந்த கருத்துக்கு எனக்கு பதில் கருத்து என்கிட்ட கிடையாது. ஆனா எனக்கு என்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பேர் என்ன ஆவணங்கள். I have I have evidence to say otherwise. And அந்த எவிடன்ஸ் என்னோடதும் கிடையாது. அந்த எவிடன்ஸ் நான் கலெக்ட் தான் பண்ணேன். அந்த evidence is collected from R B I data, Reserve Bank of India data, Government of India data. So அந்த ஸோ என்னோட ஒரு ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, வளர்ச்சி பாதையில இல்ல, ஊழல் தான் நடந்துச்சு, தமிழ்நாடு வந்துட்டு அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா பதினாலாவது ரேங்க்லயோ பதிமூணாவது ரேங்க்லயோ இருந்த தமிழ்நாடு இருபத்தி ஏழாவது ரேங்க்குக்கு போயிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். பட் ரெண்டாவது ரேங்க்குக்கு மாறி வந்திருக்கு. இதனுடைய அர்த்தம் தமிழ்நாட்டுல ஊழல் இருக்கா இல்லையாங்கிற பேச்சுக்கு நான் வரல. அது வந்துட்டு பட் பட் பாயிண்ட் என்னன்னா தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லையாங்கிற பாயிண்ட்ல தான் நான் பேசுறேன். அது அப்படி பேசும் பொழுது வந்துட்டு இது வரைக்கும் இருக்கிற எவிடன்ஸ் ஷோஸ் அண்ட் குளோபல் எவிடன்ஸா இருக்கட்டும், குளோபல் சோர்சஸ்ல இருந்து எவிடன்ஸா இருக்கட்டும், இந்தியன் கவர்மெண்ட் சோர்சஸ்ல இருந்து எவிடன்ஸா இருக்கட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட் சோர்சஸ்ல இருந்து எவிடன்ஸா இருக்கட்டும், ஆஹ் எந்த விதமான ஸ்டடியா இருந்துட்டு போடும், economic study, political study, whichever, and civil society ஆர்கனைசேஷன்ஸோட ஸ்டடியா ஸ்டடிஸா கூட இருந்து இருந்துட்டு போடும். ஒரு அறுபதாம் நான் சொன்னல நெட் பாசிட்டிவ் நெட் நெகட்டிவ், தீமைகள் இருந்திருக்கா பிரச்சனைகள் இருந்திருக்கானா அஃப்கோர்ஸ் இருந்திருக்கலாம். பட் அந்த தீமைகள் ஆர் இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன் நான் சில. பட் வந்துட்டு நெட் பாசிட்டிவா நெட் நெகட்டிவான்னு பேசினா it is a net positive space.
நிச்சயம் திராவிட இயக்கங்களால் நம்ம பெரிய அளவுக்கு நன்மை தான் பெற்றிருக்கும், எந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை, ஒரு நெகட்டிவான தாக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
And இந்த புரிதல் வந்துட்டு
உங்களுடைய ஆழமான அரசியல் பார்வைக்கு மிக்க நன்றி திரு விக்னேஷ் கார்த்திக்.
Thank you.